வணக்கம், உங்கள் மீனவன். அந்தோணி அலப்பரில் வந்து இந்த கட்டா பிரியாணி செஞ்சாங்க. இந்த பிரியாணி செஞ்சாங்க. செஞ்சுட்டு இந்த தலையை மட்டும் நம்ம அப்பியாச்சு. காரணம் ஏன்னு கேட்டால், இந்த இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு குட்டீஸு பயங்கரமாக மீன் தலை திங்கும். நம்ம மீன் இப்போ வச்சுட்டாலே, பெரிய மீன் வச்சுட்டாலே தலை வேணும்னு ரெண்டு சண்டை போடும். இப்போ வந்துக்கிட்டு அதுக்காண்டி ஒரு பெரிய தலை, கிட்டத்தட்ட இந்த தலையை 1 கிலோ இருக்கும்.
எனக்கு கண்ணு மட்டும் போதும்.
உனக்கு கண்ணு மட்டும் போதுமா?
கண்ணு மூளையும்.
கண்ணு மூளையுமா உனக்கு?
எனக்கு மண்டை மட்டும்.
அது வாயில துப்பு.
மண்டை மட்டும்.
மண்டை ஓ மண்டையை விட பெருசா இருக்கும் அது மீன். இப்போ வந்து இதை பொரிக்க போறோம், வாங்க பார்ப்போம். க்ளீன் பண்றாங்க. அடி ஒரு சரியான காமெடி. மீனை வெட்ட சொன்னதுக்கு மீனை தான் கட் பண்ணா கையை கட் பண்ணிட்டான். இங்க பாருங்க, ரெண்டு இடத்துல, இந்த ஒரு இடம், இந்த ஒரு இடம், ரெண்டு இடத்துலையும் பயங்கரமாக கட் பண்ணி ரத்தம் சரியானபடி ஓடிடுச்சு. அதோட இப்போ ஆளை நகட்டிட்டு சேசராசா கட் பண்ணுறான்.
எனக்கு தள்ளி விட்டா கல்லுல இருந்து அடிச்சிருப்பேன். இந்த பூவாத்தா.
பூ.
பூனா அழகா இருக்கு, இது கேவலமா இருக்கு.
பூ எங்க இருக்குமா? தலையில தானே வைப்பாங்க. அதான் தலையில இருக்கு.
அதுல அழுக்கா இருக்கு, ரத்தமா இருக்கு.
ம் ம்
தண்ணி ஊத்த போறோம்.
தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். மீனை கழுவிடாதுன்னா கையை கழுவுறா. அவள் மீன் வெட்ட சொன்னா கையை வெட்டுறா. ஒவ்வொருத்தரும் சொல்கிற வேலையும் செய்ய மாட்டியோல.
இப்போ இந்த குடல்
அப்படியே பாருங்க, பார்க்குறதுக்கு அப்படியே சில்வர் கலர் அப்படியே மின்னுது பாருங்க. இந்த சில்வர் பாருங்க, இந்த சில்வர் பாத்திரமும் அதுவும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கா? இது கட்டா மீன். கட்டா மீன் சுட்டா சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்துக்கிட்டு நம்ம வந்து மீனை பொரிப்போம். ஜஸ்கிலீனுக்கு வந்துக்கிட்டு அவங்க தான் பொரிக்கிற பிளானு. ஆனால் கையை அறுத்துக்கிட்டாங்க. இப்போ மிளகா பொடியெல்லாம் கையில் போட்டு இந்த மசாலா தடவுறாங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான், மருகையா சாலா மருகையான்னு சொன்ன மாதிரி ஆயிரும். அதனால இப்போ நம்ம சேர்ப்போம். நான் ஆனால் என் ஸ்டைலுக்கு தான் பொரிக்க போகிறேன். ஆனால் உங்கள் மீன் ஒன்று மசாலா, இந்த மசாலா வேணும்னா நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஏன்னா இது ஃப்ரைக்குன்னுமே உள்ளது. ஆனால் இதில் நம்ம உப்பு சேர்த்துருக்க மாட்டோம். ஏன்னா உப்பு சேர்க்காம தான் இருப்போம். ஏன்னா ஒருத்தவங்க உப்பு போடுவாங்க, போடாமல் இருப்பாங்க. அதனால நம்ம தனியாக சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து நம்ம உப்பும் தனியாக சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிட்டு அப்படியே தண்ணி எங்க மூடி வச்சுருவோம்.
தனியா
இப்போ
என்னது டப்பாவை முடிச்சிங்களா டொப்பாவை முடிச்சிங்களா?
டப்பா டொப்பா எப்பா டொப்பா டப்பா. இப்போ வந்து நம்ம தண்ணியை லைட்டாக தெளிச்சுக்கிறோம். வாசப்படி தொளிப்போம் தெரியுமா? காலையில் எழுந்திரிச்சு வீட்டை கூட்டி முத்தம் தொளிப்பாங்களா, அந்த முத்தம் தொளிக்கிற மாதிரி தொளிச்சிருவோம்.
அது அப்படியே வெளியே போய் பண்ணால் நல்லாயிருக்கும்.
மீன் அப்படியே பிரட்டிங்க, பிரட்டுங்க, அப்படியே மீனை பிரட்டிக்கிட்டே இருங்க.
மே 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 மே.
அப்படியே விட்டுருங்க,
நம்ம கையை கழுவிடுவோம்.
கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அப்படியே.
நம்ம மசாலா காந்து பொருளை நம்ம டச் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பு வந்து அவங்கள பற்ற வச்சிருவோம்.
சும்மா இருக்கா?
என்ன குளிச்சுட்ட? அப்போ இன்னைக்கு குளிக்க தேவையில்லை.
ம்
ம் பொரி.
இருக்குமா?
எப்போ இந்த விமோச்சனத்துக்கு விடை கிடைக்குமே தெரியலண்ணே ஜெஸ்கிலீனு.
ஏன்
இந்த வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு போனால் இப்படி வேர்க்காதுல்ல என்ன?
என்ன முட்டை ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லை நான் வீக்காக இருக்கனா?
நீ வீக்காக இருக்க, உன் ரெண்டு கையில் காயத்தை வச்சினா வேற ஆளு. இப்போ வந்து முட்டை மீன் வந்து நல்லா தோலுலாம் ஒட்டாமல் இருக்குன்னா முட்டை பொரிக்கணும். எப்போவுமே தோசைக்கல்லில் ரெண்டு முட்டையை பொரிச்சிருவா.
நாங்கள் ஆமாம், ஏன்னா எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம், லைட்டாக போதும். சரியா?
மீன் எப்படி பொரிக்குன்னு சொல்லி கொடுப்பேன்னு பார்த்தா ஆம்லெட் போட சொல்லி கொடுப்பியோ? ஆம்லெட் போட தான் பச்சை புள்ளோட போடுமே. சியான்ட்ட கொடுத்தா கூட ஆம்லெட் போட்டுருவோம்.
என்ன பண்ணுறீங்க?
மீன் உடையக்கூடாதுன்னு சொல்லி
ம் மீன் உடையக்கூடாதுன்னு சொல்லி
ஒரு பொறு சுடுது சொல்லிக்கிறேன்.
தின்னுட்டு சொல்லிக்கிறேனே.
மீன் உடையக்கூடாதுன்னு சொல்லி
ம்
மீன் உடையக்கூடாதுன்னு சொல்லி மீன் உடையக்கூடாதுன்னு சொல்லி ஆம்லெட் பொரிச்சோம். அந்த ஆம்லெட்டு தான் தின்னுது.
ம் அப்படியா?
சரிதா?
ம்
இப்போ அந்த மண்டையை தூக்கி
அட்டே ஏ வைங்க, சென்டரில் வைங்க. ஆ
சென்டரில் வைக்கிறதா?
ஆமாம், இங்கிட்டு திருகுன்னா ஆஃப் ஆயிரும். இந்த ம்
இப்போ வந்து பிரட்டிடுவோம்.
பாருங்க, பெரிய மண்டனால எத்தனை ஒரு தோசைக்கல்லும் ஒரு கரண்டி வழுகிட்டுனானே. என்ன மீன் தான் வழுகுனது, தோசைக்கல்லும் சேர்ந்து வழுகுதே. என்ன பண்ண போறீங்க?
ஏ அவள் மாமா பாப்பா இந்த பக்கம் வேக வேணுங்களா?
ஆ
வைக்கலாம். வாய் பிரிச்சுக்கலாம்.
யார்
வாயில தான் கறி இருக்கு.
வாயில கறி இருக்கு, இந்தாங்க கறி வாயில போட்டுக்கலாம்.
ஐயோ வேண்டாம், சூடா இருக்கும். என் கையில தாங்க.
என்ன நாக்கு தொங்கின மாதிரி
அவங்களுக்கு வாய்க்குள்ளேயே போயிருக்காது, அவங்க இப்படி இப்படி சொல்லிடுவாங்க. இப்போ வந்து மீன் வெந்துருச்சு, அப்படின்னு நம்ம எடுத்துருவோம்னா.
என்ன பண்றீங்க?
எனக்கு மண்டை மட்டும் வேணும்னு கேட்டேன்ல.
சோறு போட்டு சொல்லுவோம். இந்தா இந்த கறி, இந்த கறி சூப்பராக இருக்கும்.
கறி வேண்டாம் எனக்கு, அவளுக்கு மட்டும் கொடுத்துக்கிட்டு.
எனக்கு என்ன அவளுக்கு மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கிய?
இந்த கறி சூப்பராக இருக்கும்டா. இந்தா இந்தா அது
இதுல கறி இருக்குல்லடி.
ஆ கறி இருக்குல்லடி, உனக்கு தெரியலடி, அவளை சொல்கிறாங்க. இது இந்தா இந்த கண்ணை நோண்டிக்கிறோம். இங்கே வர, இந்த கண்ணை நோண்டிக்கிறோம். இந்த மாதிரி
தண்ணி அவ்வளவு பெருசா இருக்கே.
உங்க கண்ணு மாதிரியா இருக்கோ? அடுத்து ஏங்கண்ணா
இந்த மாதிரி இதில் வந்து இந்த லக்கத்தில் இவ்வளோ ஒரு பெரிய பீஸ் மாதிரி வரும்.
அந்த மூளை தான், மூளை மூளை
ம் மூளையா அது மீன் இந்தா இந்தா
எல்லா மீனை எடுத்தா தான் வரும் மூளை.
லாஸ்ட் ஆன.
உனக்கு மீன், உனக்கு மீன், உனக்கு மீன் வேணுமா?
எனக்கு மீன் வேண்டாம், எனக்கு மூளை வேணும்.
இந்த பாருங்க, இந்த
பெரியப்பா மூளை
அதுதான் அவருக்கு இல்லையா கொடுங்க.
மூளை யார் யாருக்கு இல்லைன்னு சொல்லுங்க, அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க.
மூளை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கொடுவேன்
இந்த ஆள் வந்து வீடியோ எடுத்து முடிச்சுட்டு ஓய்வு பெற்று விட்டார்.
சோறு.
மூளை மூளை வேணும்.
அது சரி, அப்பா எடுத்தாரு, கடைசியில் தின்னு நீ சாப்பிடுங்க.
எல்லாரும் கேட்காங்க.
இதுக்கு கொஞ்சம் தள்ளுறாங்க.
இந்த பாருங்க, மண்டே நிறைய பேர் கீழே வேஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் மண்டையில் எவ்வளோ கறி இருக்கு பார்த்தீங்களா?
அட உனக்கு மூளை வேணுமா?
எனக்கு இருக்கு.
இருக்கா?
சின்ன மண்டையில கூட இருக்கும்.
இருக்கிற உனக்கு மூளை.
வெங்காயம் தான்.
எல்லாரும் நீங்க
இருக்கிற உனக்கு மூளை
இந்த வீட்டில் இருக்கால, அவளுக்கு ரொம்ப இருக்கு.
வேணா.
இப்படி இருக்குவா? நல்லாவே இருக்காது.
அது சாப்பிடுங்கடா.
ஏன் இந்த மீனை கொடுத்தேன்?
வேண்டாம், மீன் வேணாமாங்கடா.
மீன் பிடிக்காது. அப்ப
அது சாப்பிடுமா. அது அது நான் அதுமா மீனுக்குள்ள நரம்பு. வெங்காயம் வேண்டாம், வெங்காயம்
நல்லாவே நல்லாவே இல்லை.
நான் வந்து விடுங்க.
கண்ணுக்கு மேலதான் மூளை இருக்கு.
கண்ணுக்கு மேலே தான் மூளை இருக்குமா? இந்தா இதை சாப்பிடு, சூப்பர் இருக்கு.
பேக் வேணாம், வேண்டாம்.
அது சூப்பராக இருக்குடா. வெங்காயம் எடுத்தா
ஏ இந்தாங்கம்மா,
எனக்கு மூளை இல்லாத மாதிரி தான், எனக்கு மூளை இல்லாத மாதிரியே தான் தெரியுது.
சாப்பிடுங்கடா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, எப்படி இருக்கு?
வயிற்றுக்குள்ள இருக்காது மண்டை மேல.
மண்டை லேசாக இருக்கு டாடி,
தள்ளி தின்னு.
மண்டை லேசாக இருக்கு.
இந்தா இருக்கான்,
மீன் பிரியாணி அல்டிமேட்டாக இருக்கு.
வச்சது யாரு?
இந்தா இருக்கானே, இவனுக்கு புட்டு பாயாசம் உரைக்கும், ஆனால் பிரியாணி மட்டும் இனிக்கும்.
அவங்களுக்கு கோழி தண்ணி கொடுக்காதீங்க, அவங்களுக்கு நார்மல் தண்ணி போடாவா பிரிச்சா
நல்லா வெட்டு வெட்டுன்னு.
சாப்பிட்றாண்டி.
எனக்கு மூளை வந்து சாப்பிடுவேன்.
கையை கழுவு நல்லா.
எனக்கு
கழுவுனா.
எப்படா இவ்வளோ ஒரு மீன் மூளை நான் அப்பா எடுத்துறேன்டா.
அதெல்லாம் முடியாது, கடைசியா அவ்வளோ லேட் ஆகும்.
கடைசியாக எடுத்தா லேட் ஆகும்.
அதுடா தீடா.
இந்தா.
இந்தா இந்தா.
வேற
இந்த
அப்பா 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 எடுத்தார்.
யார் யார் சேலஞ்சுக்கு?
நம்மளுக்கு கிடைச்சிருச்சே, நன்றி.
நமக்கு கிடைச்சிருச்சு, நன்றி. இந்தா இந்த நீ இது நல்லா இருக்கும்டா இது.
இன்னைக்கு தான் தெரியும் பேசுகிற பவர்.
எடு, நீ மூளை என்ன எடுத்துக்க.
மூளை எப்படி பிக்க?
போ பீ.
மூளை மூளை எனக்கு போ.
எங்கேயா ஒரு பீஸ் இருக்குமா? அடே சண்டை விடாதியா, மூளைக்கு சண்டே பாரு.
யாருங்கடா மூளைக்கு சண்டை
எடுத்துறேன்டா.
கொஞ்சம் மூளை எடுத்துட்டேன்.
இருக்கு.
ஆடும் போயால புரிஞ்சு எடுத்துக்க.
கையெல்லாம் அசிங்கமாயிடுச்சு.
அது வேணாம்.
உரி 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 உரி.
அவங்களுக்கு குடிக்கிற.
சாப்பிட மனசு இல்லை.
யாத்தே உரியிற சவுண்ட் இங்கே கேக்குதே. நாபி கமலத்துல உறிஞ்சு எடுக்கிற மாதிரி உறிஞ்சு எடுக்க.
ஒண்ணுதான்.
இந்த ஜூஸை உறிஞ்சு குடிப்பாங்களா?
மாடு கழுவு தண்ணி வாய் விட்ட மாதிரி ஏன்டா உரியுது?
ஐயா
ஓட்டிக்கு உறிஞ்சா அதுவும் கடுப்பாய் கடிச்சிரும்.
அந்த மாதிரி தான் இருக்கு. அந்த.
அப்படி ஏன்டா அப்படி ஒத்துற?
சூப்பராக இருந்துச்சு மீனா, சூப்பராக போயிடுச்சு.
அளவு.
பிள்ளைகளோட அருமையாக சாப்பிட்டாச்சு.
அடக்க முடியல. அவங்களுக்கு.
பாய்.
இந்தா இது எதுனாட்டும்.